ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, என்ன அடித்தா பாப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுறா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நான் ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கேன், நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோஸில் போகலாம்.
அம்மா கொண்டு வா பாப்பாவா.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என் பிள்ளைய
அம்மா அடிச்சா நீ கத்துறியா? ம், ஐயோ எனக்கு அடிக்கிறாரு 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 அடிக்கிறாரு. சரி, நான் அவரை அடிக்கேன், நான் அவரை அடிக்கட்டா?
மொத்தத்தில் ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் அடிக்கக்கூடாது. ஐயோ இந்த தங்கத்தை பெற்றதில் நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேங்க. இப்படி எத்தனை பேர் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குது, ரெண்டு பேரும் அடித்தாலுமே ஒத்துக்காது அப்படின்னு உங்கள் வீட்டில் எத்தனை குழந்தைங்க நினைக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஒருத்தர் அடித்தால்தான் குழந்தைங்க வந்து பதறும். ஆனால் ரெண்டு பேரும் அடிச்சுக்க கூடாது அப்படின்னு என் குழந்தை கத்துது எங்களுக்காக. என் தங்கம் என்னம்மா? அச்சோ கட்டி பிடிச்சிட்டு வாடா, கட்டி பிடிச்சிட்டு. அவளுக்கு ரெண்டு பேருமே முக்கியம். என் பட்டுக்கு என்னம்மா? ரெண்டு பேரும் முக்கியம் தானே? ஆ சொல்லு.
பா.
ஆ அப்புறம்
பாப்பா.
அம்மா.
பாப்பே.
பாப்பே.
பாபி.
அவன் பேச ஆரம்பிச்சிட்டா. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.